வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு புத்தளம் ரயில் பாதையின் சீரமைப்பு பணிகள் துரிதம். அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது, ஜனாதிபதி அறிவிப்பு. பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் இறுதி தீர்மானம் இன்று. வெள்ளத்தால் சேதமடைந்த அரிசியை சந்தைக்கு விநியோகித்த மோசடி, மக்களுக்கு எச்சரிக்கை. தொடர்வது விரிவான செய்திகள். சீரற்ற காலநிலையால் சேதமடைந்த கொழும்பு புத்தளம் ரயில் பாதையின் குடா ஓயா மற்றும் நாத்தாண்டியா இடையிலான ரயில் பாதை துரிதமாக புனரமைக்கப்பட்டு வருகின்றது. வலகப்பிட்டிய ஓபல் ரயில் நிலையத்துக்கு அண்மையில் சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பழமையான இரும்பு ரயில் பாலத்துடன் இணைந்த நிலப்பகுதி நீரோட்டத்தினால் சேதமடைந்திருந்த நிலையில் அதுவும் சீர் செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை ரயில்வே திணைக்களத்தின் நேரடி கண்காணிப்பின் கீழ் சிலாபம் போலவத்தை ரயில் பராமரிப்பு பிரிவின் ஊழியர்கள் மற்றும் இலங்கை கடற்படையினர் இணைந்து இந்த புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்காலத்தில் அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அதற்கான சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதனை செய்ய தவறினால் நாடு மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். குருநாகல் மாவட்டத்தில் சேதமடைந்த அனைத்து மாகாண வீதிகள் மற்றும் பிரதேச சபை வீதிகளையும் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் முழுமையாக மறுசீரமைத்து பொதுமக்களின் போக்குவரத்துக்கு திறக்குமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு அறிவுறுத்தினார். தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை எதற்காக பயன்படுத்துமாறும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் நிறைவு செய்யக்கூடிய பாதைகள் குறித்த தகவல்களையும் தேவையான நிதியையும் அறிவிக்குமாறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு அந்த நிதியை ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அனர்த்தம் காரணமாக மாவட்டத்தில் ஏ மற்றும் பி திரு ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஒரு மாகாண வீதிகள் சேதமடைந்துள்ளன. அதே சமயம் முப்பத்தி ஐந்து பாலங்கள், நூற்று அறுபத்தி இரண்டு மதகுகள் என்பன சேதமடைந்துள்ளன. அவற்றின் விரைவான மறுசீரமைப்பு குறித்து இதன்போது முக்கியமாக ஆராயப்பட்டது. அனர்த்தம் காரணமாக மாவட்டத்தில் வீழ்ச்சியடைந்த மின்சாரம், நீர்வளங்கள் மற்றும் தகவல் தொடர்பு வசதிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய உள்கட்டமைப்பு வசதிகளை நிறுவுவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி விளக்கம் கேட்டிருந்தார். அந்த சேவைகளை வழங்குவது சேவை வழங்குநர்களின் பொறுப்பு என்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் சிறந்த ஒருங்கிணைப்புடன் செயல்படுவதன் மூலம் தற்போதுள்ள தடைகளை நீக்க வேண்டிய அவசியம் உள்ளது எனவும் சுட்டிக்காட்டினார். இதனிடையே நாடு முழுவதும் உள்ள கால்நடை பண்ணைகள் குறித்த தரவுகளை மீளாய்வு செய்து இழப்பீட்டுத் தொகைகள் குறித்த விரைவில் கொள்கை ரீதியான முடிவெடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியிருந்தார். மேலும் மக்களை மீள்குடியேற்றுவதற்கான காரணிகளை அடையாளம் காண்பது மற்றும் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்தும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. இந்த நிலையில் இழப்பீடு வழங்குவதிலும் மக்களை மீள்குடியேற்றுவதிலும் பிரதேச செயலாளர்கள் முழுமையாக தலையிட வேண்டும் என்று ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய பேரிடர் நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்படுவதற்கான சரியான திகதி இன்று தீர்மானிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கல்வி அமைச்சில் இன்று நடைபெறும் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலச்சரிவு காரணமாக இறந்த பாடசாலை மாணவர்களின் எண்ணிக்கை குறித்த புள்ளி விவரங்கள் இன்னும் பெறப்படவில்லை. பல மாணவர்களின் அனைத்து பாடசாலை புத்தகங்கள், பைகள் மற்றும் காலணிகள் சேதமடைந்துள்ளன. பதுளை, அனுராதபுரம், பொலனறுவை, கண்டி மற்றும் பிற பகுதிகளில் சேதமடைந்த அனைத்து பாடசாலைகளும் தற்போது திருத்தம் செய்யப்பட்டு வருகின்றது. பேரிடர் பாதித்த பகுதிகளில் உள்ள பாடசாலை மாணவர்களின் மன நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என தெரிவித்தார். இதற்கிடையில் நாட்டில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடசாலை குழந்தைகள் டித்வா சூறாவளியின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக யுனிசெஃப் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உண்பதற்கு பொருத்தமற்ற வெள்ளத்தில் சேதமடைந்த அரிசியை சட்டவிரோதமாக பதப்படுத்தி சந்தைக்கு வெளியிடும் மோசடியை பொது சுகாதார பரிசோதகர்கள் கண்டுபிடித்துள்ளனர். கண்டி மாவட்டத்தில் காரிஸ்பத்துவ பகுதியில் இவ்வாறு வெள்ளத்தால் சேதமடைந்த அரிசியை விற்பனை செய்த சந்தேக நபர்கள் பொது சுகாதார பரிசோதகர்களால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களால் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பாவனைக்கு உதவாத சுமார் ஆயிரம் கிலோகிராம் அரிசி கைப்பற்றப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் பிரதீப் போரவலசா தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மோசடி நடவடிக்கைகள் தொடர்பில் நாடு முழுவதும் அதிகாரிகள் கண்காணித்து வருவதாக தெரிவித்த அவர் இத்தகைய நடைமுறைகளில் ஈடுபட வேண்டாம் என்று வர்த்தகர்களை வலியுறுத்தினார். குறிப்பாக இந்த நேரத்தில் அரிசி வாங்கும் போது விழிப்புடன் இருக்குமாறு அவர் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் குறித்த தகவல் தெரிந்தால் பொதுமக்கள் தங்கள் பகுதியின் பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள கால்நடை பண்ணை ஒன்றில் மனித பாவனைக்கு பொருந்தாத நிலையை அடைந்த பன்னிரண்டாயிரம் கிலோகிராம் இறைச்சிக்கு பொது சுகாதார பரிசோதகர்களால் நேற்று சீல் வைக்கப்பட்டது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போதே இந்த இறைச்சி தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சம்பந்தப்பட்ட கால்நடை பண்ணையை பொது சுகாதார பரிசோதகர்கள் சோதனையிட்டு அந்த இறைச்சி தொகையை முத்திரையிட்டதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் பிரதீப் போரலசு தெரிவித்தார். இதன்படி குறித்த இறைச்சியின் மாதிரிகள் இன்று அரச ரசாயன பகுப்பாய்வாளரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. பகுப்பாய்வு அறிக்கைகளின் அடிப்படையில் மேலதிக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழக நிவாரணப் பொருட்களுடன் சென்னையிலிருந்து புறப்பட்ட கப்பல் நேற்று மாலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. கப்பலில் இருந்த தொள்ளாயிரத்து ஐம்பது மெட்ரிக் டன் பொருட்களையும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா உத்தியோகபூர்வமாக வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்கவிடம் ஒப்படைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.